டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது ஆறாம் வகுப்பு முதலாம் பருவம் நிலப்பரப்பும் பெருங்கடலும் அப்படிங்கிற டாபிக். நம்மளுடைய S S publication social science question பேங்க்லேருந்து தான் உங்களுக்கு ரேண்டமான கொஷின்ஸ் வந்து டெஸ்ட் கொடுக்க போகிறேன். ஸோ கொஷின்ஸ் வந்து லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட இந்த கொஷின்லேருந்து நான் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதா அப்படிங்கிறத நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த புக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்கு போயிடலாம். ஸோ கொஷின் நம்பர் டூக்கான ஆன்சரை முயற்சி பண்ணுங்கள். எல்லா நீர்ப்பகுதியும் முற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? எல்லாம் நீர்ப்பகுதியும் முற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சரியான ஆன்சரை சூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பான்தலசா. ரொம்ப முக்கியமான கொஷின். ஸோ இந்த ஃபஸ்ட்டு கொஷின் செகண்ட் கொஷின் அப்படிங்கிறது உங்களுக்கு ரிலேட்டடாக வரும். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் என்னன்னு பார்க்கலாம். கொஷின் நம்பர் ஃபைவ், புவியின் மேற்பரப்பு எத்தனை சதவீதம் நீரினால் சூழப்பட்டுள்ளது? கொஷின் நம்பர் ஃபைவ் என்னென்னா, புவியின் மேற்பரப்பு எத்தனை சதவீதம் நீரினால் சூழப்பட்டுள்ளது? Answer C seventy one percentage. சரிங்களா? மற்ற வினாக்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா கொஷின்ஸும் நான் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆயிரும். அதனால தான் ரேண்டமாக உங்களுக்கு எடுத்து கொஷின்ஸ் கேட்குறேன். கொஷின் நம்பர் எயிட், உலகில் எத்தனை கண்டங்கள் உள்ளன? ஆப்ஷன் பி ஏழு கண்டங்கள் உள்ளன. கொஷின் நம்பர் நைன், பொறுத்துக. ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா பரப்பளவில் எத்தனாவது இடத்துல இருக்குது? ஆசியா முதல் இடத்துல இருக்குது பரப்பளவு அடிப்படையில். ஆப்பிரிக்கா அப்படிங்கிறது இரண்டாவது இடம், வட அமெரிக்கா என்பது மூன்றாவது இடம், தென் அமெரிக்கா என்பது நான்காவது இடம். இது வந்து உலக அளவில் பரப்பளவில் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி என்பது சரியான ஆன்சர். ஸோ அதே போல் கொஷின்ஸ் நிறையா இருக்குது. Question number thirteen, very important question, note பண்ணி வச்சுக்கோங்க. சரியாக ஆன்சர் வந்து மேட்ச் பண்ணும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி நமக்கு ஆன்சர் என்ன அப்படிங்கிறத சூஸ் பண்ணோம். குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த நிலமும் அப்படிங்கிறது சரியான மேட்ச். அதே போல் முல்லை காடும் காடு சார்ந்த நிலமும், மருதம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா வயலும் வயல் சார்ந்த நிலமும், நெய்தல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கடலும் கடல் சார்ந்த நிலமும், பாலை அப்படிங்கிறது மணலும் மணல் சார்ந்த நிலமும். ஆன்சர் சி என்பது சரியான ஆன்சர். ஓகே, கொஷின் நம்பர் செவன்டீனுக்கு ஆன்சர் கொடுங்க.
இமயமலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ரொம்ப ஈஸியான கொஷின் தான். Answer A option Asia. Question number eighteen, Rocky மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் வட America. Question number nineteen, Andes மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? டி ஆப்ஷன் தென் அமெரிக்கா. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். ஸோ மற்ற கொஷினும் முக்கியமான கொஷின் தான். பட் நான் கேட்கக்கூடிய கொஷினுக்கு மட்டும் நீங்கள் ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். Question number twenty three, Everest சிகரத்தின் உயரம். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீக்கு சரியான பதில் ஆப்ஷன் சி எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு metre. Question number twenty four, சர்வதேச மலைகள் தினம். சரியான பதில் என்னென்னா option D December eleven. So மற்ற வினாக்கள் அப்படிங்கிறது நம்ம பார்த்துடலாம். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், உலகிலேயே உயர்ந்த பீடபூமி திபெத் பீடபூமி. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி செவன், உலகின் கூரை என அழைக்கப்படும் பீடபூமி அதுவும் திபெத் பீடபூமி தான். ஸோ வாக்கியங்கள் உள்ள கொஷின்ஸும் நான் நிறைய ஃப்ரேம் பண்ணியிருக்கேன் இந்த புக்கில். ஸோ அடுத்த ஒரு ரேண்டமான கொஷின்ஸ் பார்க்கலாம். Okay, question number thirty nine, புவியின் மிகப்பெரிய மற்றும் ஆழமான பெருங்கடல் எது? Question number thirty nine, answer C option Pacific பெருங்கடல். Okay, next question, question number forty four, Mariana அகழியின் ஆழம். ஃபார்ட்டி ஃபோருக்கு சரியான ஆன்சர் ஆன்சர் பி ஆப்ஷன் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது metre. Okay, question number forty nine, Pacific என்பதன் பொருள். ஆப்ஷன் பி அமைதி என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் ஃபிஃப்டி, புவியின் இரண்டாவது பெரிய பெருங்கடல். ஆப்ஷன் டி அட்லாண்டிக் பெருங்கடல். Question number fifty four, Atlantic பெருங்கடல் ஆங்கில எழுத்தான எவ்வடிவத்தை போன்றது? சரியான answer option B S. Question number fifty six, கப்பல் போக்குவரத்து அதிகமாக நடைபெறும் பெருங்கடல். ஆப்ஷன் டி அட்லாண்டிக் பெருங்கடல்.
Question number sixty one, இந்திய பெருங்கடல் பரப்பளவு சுமார் டேஸ் மில்லியன் சதுர கிலோமீட்டர். ஆப்ஷன் எழுபது புள்ளி ஐம்பத்தி ஆறு மில்லியன் சதுர kilometre. Question number sixty three, இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கும் நீர் சந்தி. சரியான ஆன்சர் சி ஆப்ஷன் மலாக்கா நீர் சந்தி. Question number sixty six, Java அகழியின் ஆழம். ஆப்ஷன் சி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து metre. Question number sixty eight, Indira முனையையும் இந்தோனேசியாவையும் பிரிக்கும் கால்வாய். Six degree. Question number sixty nine, மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கும் கால்வாய். Eight degree. லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கும் கால்வாய். Nine degree. Question number seventy one, Andaman தீவையும் நிக்கோபார் தீவையும் பிரிக்கும் கால்வாய் டென் டிகிரி கேனல் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஷின் நம்பர் செவன்ட்டி த்ரீ, தென் பெருங்கடல் டேஸ் அச்சத்தால் சூழப்பட்டுள்ளது. Answer C sixty degree. Question number seventy six, தென் பெருங்கடலில் உள்ள தீவு. ஆப்ஷன் போர்வெல் தீவு, பௌமன் தீவு, ஆட்ஸ் தீவு. அனைத்தும் சரி என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் செவன்ட்டி நைன், மிகப்பெரிய பெருங்கடல். Option D option Arctic. Okay, மொத்தம் இந்த பாடத்தில் நம்மளோட S S publication social science question பேங்கில் அறுபத்தி ஐந்து வினாக்கள் இருக்குது. புக்கில் பார்த்தீங்கன்னா eighty five sorry eighty five questions இருக்குது. எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் முடிஞ்சோடனே அதுக்கான க்ளீனான ஆன்சர் கீ. அடுத்தது புக் பேக். ஸோ மிக சிறிய பெருங்கடல் எது? ஆர்டிக் பெருங்கடல். அதே போல் ஸோ லாஸ்ட் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வாசிச்சுனா அப்படிங்கிறது கொஞ்சம் சின்ன டவுட்டு. மிக சிறிய பெருங்கடல், மிக சிறியனா ஆர்டிக். வாசிக்குள்ளே தவறாக வாசிச்சுட்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, புக் பேக்கில் வந்து இதுதான் இருக்குது.
ஸோ மலாக்கா நீர் சந்தி இணைப்பது என்ன அப்படின்னா பசிபிக் பெருங்கடலும் இந்திய பெருங்கடலையும். அதிக கப்பல் போக்குவரத்து நடைபெறும் பெருங்கடல் அட்லாண்டிக் பெருங்கடல். உறைந்த கண்டம் வந்து அண்டார்டிகா கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சில கோடிட்ட இடங்கள் கொடுத்துருக்காங்க. உலகின் மிகப்பெரிய கண்டம் ஆசியா. இந்தியாவில் கனிம வளம் நிறைந்த பீடபூமி சோட்டா நாக்பூர். பெருங்கடலில் மிகப்பெரியது பசிபிக் பெருங்கடல். டெல்டா அப்படிங்கிறது மூன்றாம் நிலை நிலத்தோற்றம். தீவு கண்டம் என அழைக்கப்படுவது ஆஸ்திரேலியா. ஸோ அதே போல் பொருந்தாதது கொடுத்துருக்கேன். ஸ்கூல் உங்களுக்கு அந்த கொஷின் பேங்க்கில் கவர் ஆகிருக்கும். ஓகேங்களா? So all the best. இதே போல் ஒவ்வொரு லெசனும் ரேண்டமாக உங்களுக்கு நான் டெஸ்ட் கொடுக்குறேன். ஸோ புக்கு வாங்கினவங்க முழுமையாக பயிற்சி எடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கவர் ஆயிரும். எஸ்ஐ எக்ஸாமில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொஷின்ஸ் இதில் இருந்து தான் வரும். நம்மக்கிட்ட சோசியல் சயின்ஸ், சயின்ஸ், தமிழ் இந்த மூணு புக்கையும் நீங்கள் பயிற்சி செஞ்சிட்டிங்க அப்படின்னா எஸ்ஐ எக்ஸாமில் பார்ட் ஏல கேட்கக்கூடிய ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது எயிட்டி அவுட் ஆஃப் எயிட்டி வந்து ஸ்கோர் பண்ண முடியும். டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் அதே போல் தான். So all the best, good luck.